ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வந்து எள்ளு பூரண கொழுக்கட்டையும் அவில் பாயசம் தான் பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி ஒரு ரெசிபி வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டு மூணு நாளாக நான் தொடர்ந்து போட்டுருக்கேன். நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பார்க்காதவா கண்டிப்பாக பாருங்கள். வரிசையாக ஒரு ஒரு போட்டிருந்தேன். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா எள்ளு பூரண கொழுக்கட்டையும் அப்புறம் அவில் பாயசம் தான் பார்க்க போகிறோம். க்ளோஸ்அப்பில் எல்லாம் காமிச்சிருக்கேன், எல்லாம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னொரு தடவை நான் வந்து சொல்லிடுறேன். அவில் பாயசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவில் வந்து நல்லா ஒரு கால் கிலோ அவிலுக்கு நல்லா களைஞ்சி உணர்த்தி, அதாவது களைஞ்சிட்டு நல்லா ஒரு ஊற வச்சு வச்சு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அவில் வந்து நல்லா கெட்டி அவிலாக எடுத்திருக்கேன். அதனால் நல்லா அது ஊறணும். ஊறி நல்லா எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். பால் வந்து ஒரு லிட்டர் பால் வந்து எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து ஒரு அரை கிலோ பக்கம் சர்க்கரை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் முந்திரி நெய்யில் வந்து வறுத்து போட போகிறோம். பாயசத்துக்கு தேவையானது இவ்வளோ தான். கொஞ்சம் ஏலக்காய் பொடி வந்து போட்டுக்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எள்ளு பூரண கொழுக்கட்டைக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு அரிசி மாவு தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். க்ளோஸ்அப்பில் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம இந்த அதாவது இந்த எள்ளு பூரணமும் வந்து பண்ணி கொடுக்குறது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. எள்ளும் வந்து உடம்புக்கு சேர்த்துக்கலாம். வெல்லம் போட்டு பண்ண போகிறேன். அதுலேயும் நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை போட்டுட்டு எள்ளு பூரணம் வந்து பண்ண போகிறேன். அப்படியே ஒரு சில நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோங்கிறத நம்ம ஒன்று பார்த்துருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு அரிசி மாவில் வந்து நான் இதை அந்த கப்பால் ஒன்றரை கப்பு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் மாவு, மேல் மாவுக்கு. அதுக்கு இதில் ஒரு கப்பு வந்து எள்ளு, கருப்பு எள்ளு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா ஊற வச்சு களைஞ்சி உணர்த்தி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வறுத்துக்க போகிறோம். நல்லா வறுத்துட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு, சும்மா அது எண்ணெய் பிரிகிற மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு ஓட்டு ஓட்டுனா போதும். பல்ஸு மூடில் வந்து திருப்பணும். இதோட கூட நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் வந்து போட போகிறேன். அது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் அதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த ஒரு கப்புன்னா அதை ஒரு அதே ஒரு கப்பு ஒன்றே கால் கப்புக்கு நான் வந்து அதை எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஒரு கப்பு போதுன்னா ஒரு கப்பு போதும். நாட்டு சர்க்கரைங்கிறனால கொஞ்சம் ஸ்வீட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். எள்ளுங்கிறதுனால கொஞ்சம் திதிப்பு நிறைய இருந்தால் நல்லாவும் இருக்கும். நல்ல இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதாவது அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு கப்பு வந்து எள் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒன்றே கால் கப்பு நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம எல்லாம் வரிசையாக எப்படி பண்ணுறதுங்க ஒன்று ஒன்று பார்த்துருவோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாவு வந்து கலரி வச்சுருவோம். அது ஆறுன அளவா அதை வந்து கலரி வச்சுருவோம். ஆறின்னு இருக்கும். பாயசமெல்லாம் நம்ம பண்ணும்போது ஒன்று ஒன்றா அதெல்லாம் அப்படியே எடுத்துன்னு வருவோம்.
நல்லா மூன்றரை கப்புக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப்பு நம்ம மாவு எடுத்துகிட்டு இருக்கோம், மூன்றரை கப்புக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் மேலாக விட்டுக்குவோம், நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த மாவை கொட்டி கலரிக்க போகிறோம். அதாவது இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த எள்ளை வந்து வறுத்துக்க போகிறோம். வறுத்துட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்ட போகிறோம். எள்ளு வந்து நல்லா மண் தூசி இல்லாதக்கு நல்லா க ரெடி களைஞ்சி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பூர்ணம் ரெடி பண்ணணும். ஏன்னா கல் மண்ணெல்லாம் இருக்கும், தூசியெல்லாம். உங்களுக்கு இதை விட கம்மியாக வேணாலும் நீங்கள் கம்மியாகவும் எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதாவது கப்பில் இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இது கம்மியாக வேணாலும் கம்மியாக வந்து எடுத்துக்கலாம். எனக்கு பூர்ணம் நிறைய வேணும் அப்படிங்கிறனால நான் நிறைய பண்ணி வச்சுக்கிறதுக்காக நிறைய வந்து போட்டிருக்கேன். நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு களைஞ்சி உணர்த்திருக்கேன். இந்த எள்ளோட அந்த பச்சை வாசனையும் இல்லாமல் இருக்கும், அதுக்காக நம்ம களைஞ்சி உணர்த்திட்டு இது பண்ணணும். சும்மா ஒரு பல்ஸ் மூடில் தான் வைக்கணும். நீங்கள் ரொம்ப அரைச்சிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து அதில் இந்த எண்ணெய் எள்ளோட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து வந்துடும். அதனால் ஒரு பல்ஸ் மூடில் போட்டால் போதும். ஈரம் இருக்குது, அதனால் வறுபடுறது கொஞ்சம் லேட்டாகும். நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு, நான் வீடியோக்காக அவசர அவசரமாக களைஞ்சி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து வ வறுத்துட்டுருக்கேன். நல்லா காய வச்சுட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னா படபடபடன்னு வேகமாக பொரியும். முக்கால்வாசி எள்ளு கொழுக்கட்டை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெரியாதுக்கு இருக்காது. நான் தெரியாத வேலைக்கு வேண்டி இன்றைக்கி நான் பண்ணுறது பண்ணி போடுறேன். நேற்றுக்கு வந்து நான் பால் கொழுக்கட்டையோட வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பார்க்காதவ கண்டிப்பாக போய் பாருங்க. ரொம்பவுமே வந்து சூப்பராக இருந்தது. சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பா இந்த விநாயகர் சதுர்த்திக்கு அதை கூட ட்ரை பண்ணலாம். எள்ளு உருண்டை பெருசாக குழந்தைகளுக்கும் ரொம்ப நல்லது. ரொம்ப அப்பப்போ நீங்கள் அடிக்கடி பண்ணி கொடுத்துக்கலாம். அதாவது பெண் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பக்கம் தண்ணியும் வந்து கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா தளதளன்னு கொதிக்கட்டும். அப்புறம் அந்த மாவை கொட்டி கலரும் போது உங்களுக்கு வந்து மாவு நல்லா வெந்து நல்லாயிருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா? இப்போ இதில் வந்து நம்ம அந்த மாவை கொட்டி கலரிடுவோம்.
சிகப்பு அரிசி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கனால நான் அதை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து இதுலேயும் வந்து கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படிங்கிறதுனால சின்னதாக்கிக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் இழுக்கிறது, தண்ணி கம்மியாக தான் இழுக்கணும். அதுவும் இல்லாமல் அதனால் நான் வந்து மூணு கப்பு தான் விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா அதை ஆற விட்டுருவோம். ஆறிட்டு தான் நம்ம பண்ணணும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுடுறேன். இந்த பக்கம் வந்து பாருங்கள், நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து விட்டுட்டு நல்லா வறுப்பட்டுருக்கு. இப்போ இது நல்லா வறுப்பட்டாச்சு. நான் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இது ஆறிட்டு நம்ம மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டின்னு வந்துடுவோம். அதாவது ஒரு பல்ஸ் மூடில் இதுவும் கூட வந்து அந்த நாட்டு சர்க்கரையும் கூட சேர்த்து சுற்றினாலும் பரவாயில்ல, இல்லைன்னா தனியாக போட்டு கலந்துனாலும் பரவாயில்ல. இது ஒன்று ஆறட்டும். ஆறிட்டு நம்ம இதையும் மிக்சியில் பொடிச்சிட்டு வந்துடுவோம். நம்ம பூர்ணம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ கொழுக்கட்டை பண்ணும்போது பூர்ணத்தை நம்ம வந்து காட்டுறேன் நான் உங்களுக்கு. பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம இப்போ பாயசம் தான் வைக்க போகிறோம். அவில் பாயசம். பாலை வந்து நான் இதில் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக பாத்திரத்தில் அலம்பி இந்த தண்ணியை விட்டுக்கிறேன். பால் வந்து நல்லா காயணும். பால் நல்லா காய்ஞ்சதுக்கப்புறமா நம்ம அந்த அவில் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம போட்டுக்க போகிறோம். பால் வந்து நல்லா காஞ்சின்னு இருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த அவிலை வந்து போட்டுருவோம். சேர்ந்து நல்லா பாலோட கூட அவிலும் வந்து வெந்துட்டுருக்கோம். அவில் இது கெட்டி அவில் அப்படிங்கிறதுனால நல்லா ஊற வச்சு தான் நான் வச்சுருக்கேன். வேகும் போதும் பார்த்தீங்கன்னா நல்லா அது வந்து வேகணும். நல்லா அந்த பாலே நல்லா அது வெந்துக்கும். ஊற வச்சா நமக்கு வந்து ஜாஸ்தி ஆகிடும். அதனால் நீங்கள் எவ்வளோ பால் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கால் கிலோ அளவு தான் வந்து எடுத்திருந்தேன். ஒரு லிட்டரு பாலுக்கு அதே ஜாஸ்தி ஆகிடும் நமக்கு. நான் இது வேகட்டும், காட்டுறேன் உங்களுக்கு.
இதிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெல்லம் போட்டு கூட பண்ணலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெல்லத்தை நல்லா வடியை கட்டிட்டு அவிலோட கூட நல்லா அந்த வெல்லத்துக்கு கரைசலில் இதையும் போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தேங்காய் பால் கடைசியில் விடணும். அது வந்து நல்லாயிருக்கும். அதுவும் வந்து பண்ணலாம். அவில் விநாயகருக்கு அவிலும் வந்து ஒரு பாயசம் வந்து வைக்கலாம். ரொம்பவும் பிடிக்கும் விநாயகருக்கு. பாருங்க, நம்மளோட பால் நல்லா காஞ்சி அவிலும் நல்லா சூப்பராக வந்து வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சர்க்கரை வந்து போட்டுடுவோம். சர்க்கரை விட்டுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தண்ணி விடும். நல்லா இது சர்க்கரையை சேர்ந்து நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ண வேண்டியது தான். முந்திரியை வறுத்து போடலாம், ஏலக்காய் போடலாம். சர்க்கரை வந்து ஃபுல்லாகவே வந்து போட்டாச்சு. நல்லா சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இதுக்கு நம்ம வந்து இந்த பக்கம் வந்து முந்திரி வறுத்து வச்சுன்னு விடுவோம். நெய் வந்து விட்டுக்கிறேன் வறுத்துக்கிறதுக்கு. கொஞ்சம் காயட்டும், முந்திரி வறுத்துக்கலாம். பாருங்கள், சர்க்கரையும் போட்டதுக்கப்புறம் நல்லா நீர்த்து விடுத்து. நெய் நல்லா காயறது. இதில் விட்டுருவோம். பொடி வந்து போட்டுக்கல, இன்னும் நம்ம ஏலக்காய் பொடி வந்து போட்டுடுவோம். அதையும் போட்டுட்டு நான் நல்லா கலரி விட்டுருவோம். நம்மளோட அவில் பாயசம் வந்து நல்லா ரெடி ஆயாச்சு. நல்லா ரெடி ஆகிடுது. அடுத்து நம்ம வந்து கொழக்கட்டை பண்ணுறதை வந்து பார்த்துப்போம். அதாவது எள்ளு பூரண கொழக்கட்டை பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம பாயசம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நான் வந்து இதை ஆஃப் பண்ணிடுறேன்.
அடுத்து கொழக்கட்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வந்து கொழக்கட்டை தான் வந்து பார்க்க போகிறோம். கொழக்கட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், மாவு சிவப்பு அரிசி மாவு கலர் வந்து சிகப்பாக இருக்குது. பூர்ணம் வந்து ரெடி ஆயாச்சு. அதாவது நான் வந்து பார்த்திங்கன்னா எள்ளை வந்து நல்லா ஒரு ஓட்டு நல்லா ரெண்டு திருப்ப திருப்பிட்டு அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரையை போட்டு கலந்து எடுத்து வச்சுருக்கேன் எள்ளு பூர்ணத்துக்கு. நமக்கு தட்டில் வந்து நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் தொடச்சி தொடச்சி நம்ம வந்து பண்ணிப்போம். எண்ணெய் தொடச்சி விடும்போது அழகாக நல்லா வரும். பாருங்க, நம்மளோட கிண்ணம் ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு, சாஃப்டாக. இப்போ நம்ம இதை அழுத்திடுவோம். இதை மடக்கி விடணும்னா மடக்கி விட்டுக்கலாம். இந்த மாவு ரொம்பவும் சாஃப்டாக இருக்குது, நல்லா கலரத்துக்கு சௌகரியமாக இருக்குது. தண்ணியை வந்து கம்மியாக விட்டுக்கணும். சிவப்பு அரிசி மாவோடது அரிசி வந்து ஒரு ஒரு அரிசி ஒரு ஒரு மாதிரி சொன்னேன் இல்லையா, இதுக்கு வந்து தண்ணி ஜாஸ்தி கூடாது, கம்மியாக விட்டுக்கணும். கலரத்துக்கு பாருங்க, ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வருது மாவு. ஆயிடுச்சு. நான் வந்து பேசிகிட்டே கொஞ்சம் பெருசாக பண்ணிட்டேன். இந்த கொழக்கட்டை வந்து கொஞ்சம் பெருசாக பண்ணிட்டேன். ரொம்பவும் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது இந்த மாவு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடையில் தான் வாங்கினேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இனிமேல் தான் மாவெல்லாம் வந்து ரெடி பண்ணணும். என்னோடய விநாயகர் சதுர்த்திக்கு கோவிலுக்கு நான் வந்து கொழக்கட்டை வந்து பண்ணி தருவேன், நூற்றி ஏழு கொழக்கட்டைக்கு. அதுக்கு எல்லாமே சேர்த்து இனிமேல் தான் வந்து மாவெல்லாம் வந்து ரெடி பண்ணணும். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி நான் கடையிலலாம் வாங்கி கடையிலேருந்து வாங்கி உங்களுக்கெல்லாம் எப்படி பண்ணணுங்கிறத செஞ்சு காட்டுறதுக்காக எல்லாம் வாங்கி இப்போதைக்கு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம ஆற்றுக்கு கோவிலுக்கெல்லாம் நைவேத்தியம் பண்ணுறதுக்காக வந்து இனிமேல் தான் மாவு வந்து ரெடி பண்ண போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா பதப்படுத்தின மாவு தான் வந்து ரெடி பண்ணி வச்சுப்பேன்.
நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அரிசி நல்லா ஊற வச்சுட்டு நல்லா களைஞ்சி நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு உணர்த்திட்டு அப்படியே பிடிச்சா அப்படியே ஒரு நாலஞ்சு அரிசி ஒட்டணும், அவ்வளோதான். அதுதான் பதம். அதை வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் நல்லா மிக்சியில் மிஷினில் மிக்சியில் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ஈர அரிசி அரைக்கிற மிஷினில் கொடுத்தா அவள் சூப்பராக அரைச்சி கொடுத்துருவா நல்லா நைஸாக. அங்கே நீங்கள் கொடுத்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவா. அப்போ நீங்கள் வந்துட்டு அது மாதிரி கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். அது மாதிரி இல்லை உங்களுக்கு டைம் கிடைக்கலன்னா நீங்கள் இந்த மாதிரி மாவை வாங்கிட்டு கூட பண்ணிக்கலாம். இதில் நான் உங்களுக்கு மோதகமும் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம கொழுக்கட்டை பண்ணிப்போம். பாருங்க, இதே மாதிரி நம்ம இந்த ஃபுல்லாக பண்ணிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, நம்ம வந்து இந்த தட்டு ஃபுல்லாக கொழுக்கட்டை வந்து பண்ணியாச்சு. அடுத்து நான் இதில் வந்து மோதகம் வந்து பண்ணி காட்டுறேன். மாவு வந்து உருட்டி வச்சுட்டுருக்கேன். நல்லா அப்படி உருட்டிட்டு கிண்ணம் பண்ணும்போது நல்லாவே வரும். ரொம்ப ஈஸி மோதகம். கட்டை விரலை இந்த ரெண்டு கட்டை விரலை உள்ளுக்குள்ளே அழுத்தி இப்படி இப்படி பண்ணிக்கலாம். நிறைய தடவை நான் காமிச்சிருக்கேன். ரொம்ப ஈஸி கிண்ணம் பண்ணுறது. பாருங்க, ரொம்ப அழகாக வந்திருக்கு. நல்லா சேர்த்து நடுவில் அப்படி மூடிட்டு வைக்க வேண்டியதுதான். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் தொடச்சிட்டு வரும்போது நல்லாவே வரும். எண்ணெய் தொடச்சி தொடச்சி பண்ணும்போது கிண்ணம் ரொம்ப நல்லா வரும், மூடுறதும் நல்லா வரும்.
பாருங்க, இதே மாதிரி நம்ம எல்லாமே இது இதையும் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஃபுல்லாக பண்ணிவிட்டு இங்கே பாருங்க, நான் வந்து ஃபுல்லாக வந்து எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து தண்ணி வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து கொஞ்சமாக வச்சுருக்கேன். இது காஞ்சின்னு இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுருவோம். மோதகமும் ரெடி, கொழக்கட்டையும் ரெடி. இப்போ இதை நம்ம நல்லா மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்துட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம கொழக்கட்டை வந்து பாருங்க, சூப்பராக நல்லா வெந்திருக்கு. நான் இதை வந்து அப்படியே மூடி வச்சிடுறேன், ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஒரு ஆறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுப்போம். அது நல்லா ஒட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே வரும். ஆறிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, நம்மளோட கொழக்கட்டை ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு. இப்போ சூடோடு நம்ம எடுத்தோன்னா அப்படியே விண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் அப்படியே வைக்கிறேன். அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறிட்டு தட்டில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, ரொம்பவுமே சூப்பராக வந்து வரும். அப்படியே வச்சு நம்ம ஆறிட்டு அப்படியே நம்ம கமுத்தினாலே அழகாக நல்லா வரும் ஒன்று ஒன்றா. இது ஆறட்டும். ஆறிட்டு நான் ஒன்று ஒன்றா தனியாக எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. கொழக்கட்டை சூப்பராக நல்லா வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. இது மாதிரி நம்மளோட அவில் பாயசமும் சூப்பராக வந்து ரெடி. இன்றைக்கி ரெசிபி என்னங்கிறத நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவில் பாயசம், அப்புறம் வந்து சிகப்பு அரிசியில் எள்ளு பூரண கொழுக்கட்டையை நான் வந்து இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.